சின்ன வயசுல இருந்தே நாம சில பல பேய் கதைகளை கேட்டிருப்போம். பயமா இருந்தாலும் ஒரு ஆர்வம், த்ரில்லு நம்மள மறுபடியும் மறுபடியும் கேட்க வைக்கும். யாராவது பேய் பத்தியோ இல்ல பேய் சார்ந்த அனுபவங்கள் பத்தியோ சொன்னாங்கன்னா ஒரு பயம் இருந்தா கூட நம்ம அந்த கூட்டத்துக்குள்ள உட்காந்து கேட்போம்ல. அம்மாவோட முந்தானைய பிடிச்சுக்கிட்டு நெருக்கி அடிச்சு உக்காந்துக்கிட்டு அந்த பேய் கதை பேசுற இடத்துல நாம இருந்திருப்போம். இந்த திகில் கதை, திகில் அனுபவங்களை நமக்கு எப்பவுமே கேட்க பிடிக்கும். அப்படி கேட்கிற விஷயத்துக்கு கண்ணு காது மூக்கு வச்சு பில்டப்போட சொல்றதுக்கு இன்னும் பிடிக்கும். இன்னும் சிலர் இருப்பாங்க, மத்தவங்களோட அனுபவங்களை தன்னோட அனுபவமா சொல்லும் போது அந்த இடத்துல அவங்க தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் ஆகுறாங்க. அதுக்காகவே இஷ்டத்துக்கு கதையடிச்சு விடுறவங்களும் உண்டு. நம்ம எல்லாருமே கூட்டத்துல தைரியசாலிகள். தனிமையில இருக்கும்போதுதான் நம்ம கேள்விப்பட்ட பேய் கதைகள், நம்ம பார்த்த சினிமா படங்கள்னு எல்லாம் ஞாபகத்துல வந்து பயமுறுத்தோம்ல. அப்போ அடுத்த எபிசோட் அதுதான், பேயும் பேய் சார்ந்த கதைகளும்.